எழுத்தாளர் பாலகுமாரன் பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவருக்கும் கேப்டன் விஜயகாந்த் அவருடைய திருமணத்திற்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது. ஆமாங்க, பாலகுமாரன் அவர்கள் அப்போ தான் அறிமுக எழுத்தாளராக எழுதிட்டுருக்காரு. அப்படி எழுதிட்டு இருந்த பாலகுமாரன் திருவண்ணாமலைக்கு வராரு. திருவண்ணாமலை வரும்போது சன்னதி தெருவில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பள்ளியில் வந்து அவர் வந்து ஒரு நாள் ஒரு சொற்பொழிவு ஆற்றுறாரு. தன்னுடைய ரசிகர்களோட ஒரு சந்திப்பு நடத்துகிறார். அந்த சந்திப்பில் அவர் கடைசியில் சில கேள்விகள்லாம் கேட்குறாங்க. அந்த சந்திப்பு முடிஞ்ச பிறகு பாலகுமாரன் அவர்கள் வந்து அவருடைய ரசிகராக பல பேர் அந்த நிகழ்ச்சியில் வராங்க. அதில் ஒரு ரசிகர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவருடைய மாமனார் அவர்கள். பாலகுமாரனுடைய ரசிகரான கேப்டனுடைய மாமனார் அவர்கள் பாலகுமாரனுடைய சந்திக்கிறதுக்காக அந்த விக்டோரியா பள்ளியில் நடந்த அந்த சந்திப்பில் வந்து கலந்துக்கிறாரு. அந்த நிகழ்ச்சியுடைய முடிவில் நான் தான் வந்து கேப்டன் விஜயகாந்த் அவருடைய மாமனார் ஆக போகிறேன், என்னுடைய பொண்ணை பிரேமலதா வந்து நான் கேப்டனுக்கு கொடுக்க போகிறேன், அதுக்கு நான் பத்திரிக்கை இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த நிகழ்ச்சியில் அவர் கொடுக்குறாரு. கேப்டனுடைய மாமனார் அவர்கள் திருவண்ணாமலைக்கு அருகில் இருக்கக்கூடிய மூங்கில் துறைப்பட்டில் இருக்கக்கூடிய சுகர் மில்லில் சக்கரை ஆலையில் அந்த சக்கரை ஆலையுடைய மேலாளராக பணிபுரிந்த காலகட்டம் அது. அதனால் அங்கிருந்து திருவண்ணாமலைக்கு அவர் வந்து பாலகுமாரன் சந்திக்கிறதுக்காக அந்த நிகழ்ச்சிக்கு வருகிறார். எழுத்தாளர் பாலகுமாரனுக்கும் திருவண்ணாமலைக்கும் உள்ள தொடர்பு எல்லாருக்கும் தெரியும். கேப்டனுக்கும் பாலகுமாரன் உள்ள தொடர்பு இன்று தான் தெரிந்தது. அதுபோலவே கேப்டன் அவர்களுடைய திருமண பத்திரிகை வந்து அந்த நிகழ்ச்சியில் வந்து அவர் கொடுத்தாரு. அதே போல் கேப்டனுடைய அரசியல் மாநாடு திருவண்ணாமலை தான் முதல் முதல் போடப்பட்டது. அது மட்டும் இல்லைங்க, கேப்டன் உடல்நலிவுற்று இருக்கும்போது அவருக்கு வைத்தியம் செய்கிறதுக்காக திருவண்ணாமலை சேர்ந்த ஒரு பிரபல வைத்தியரை அணுகி அவருக்கான நோயை தீர்க்கிறதுக்காக கேட்டுக்கிட்டாங்க. அந்த வைத்தியரும் கேப்டனுக்கு சிகிச்சை அளிக்க தயாராக இருந்தபோது தான் எலெக்ஷன் வந்ததால் கேப்டனுக்கு சிகிச்சை அளிக்க முடியாமல் போயிடுச்சு. கேப்டன் நம்ம விட்டு மறைஞ்சு விட்டார்.